பார்க்கறதுக்கு அப்படியே ஜெல்லி மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு பேரு சீம்பால். இதை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு இதை பத்தி நான் தனியாலாம் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஒருவேளை தெரியாம யாராச்சும் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ஃபுல்லாக பாருங்க. சீம்பால்னா என்ன, எப்படி கிடைக்கும்ட்டு ஃபுல்லாக நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். மாடு கன்றுக்குட்டி போட்டதுக்கு அப்புறமா மாட்டுக்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய பால் வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு நாள் வரலும் ரொம்ப திக்காக இருக்கும். ஸோ அந்த பாலை தான் சீம்பால்னு சொல்லுவாங்க. இந்த பால் நார்மலாக நம்ம எப்பவும் போலலாம் காய்ச்ச முடியாது. இதை வந்து இந்த மாதிரி ப்ராசஸில் தான் செஞ்சு சாப்பிடுவாங்க. ரெண்டு மெத்தட் இருக்குது. இதில் வந்து நான் ஒன்று உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது கிடைக்கிறது அவ்வளோ கஷ்டம். ஏன்னா இந்த பாலுக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. ஒன்ஸ் நம்ம இதை சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா தென் இது இது எப்போ கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம ஈகராக வெயிட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்படி இருக்குங்க இதோட டேஸ்ட். ஸோ செம்ம சூப்பராக இருக்கும். இதை வந்து ரெண்டு விதமாக பண்ணலாம். நான் ப நாங்கள் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச மெத்தட். இதுக்கு ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. ஒரு துண்டு சுக்கு, அது கூடயே ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். வேணும்னா ஃப்ளேவர் வேணும்னா போட்டுக்கலாம். ப்ளஸ் அது கூட அந்த மிளகு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பவுடர் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அந்த பவுடரை வந்து நம்ம ஏதாவது ஒரு சல்லடை இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயோ இல்லை பெரிய வடிகட்டிலேயோ அப்போது சேர்த்து அந்த பவுடரை மட்டும் நம்ம பாலுக்குள்ளே வந்து சேர்த்துக்கணும். அப்படியே போட்டிங்கன்னா அதில் அரைக்காத கொஞ்சம் சின்ன சோ சின்ன சின்ன துகள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இதை சாப்பிடும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அது நல்லாவும் இருக்காது. ஸோ நல்லா சலிச்சு போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பாலுக்கு தேவையான அளவுக்கு ஸ்வீட் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து ஒயிட் சுகர் சேர்த்தோம். ஸோ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பிளேட்டில் ஊற்றுறதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் ஈஸியாக வெந்துடும் அண்ட் நமக்கு எடுக்கவும் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். ஸோ அந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ஊற்றி குக்கருக்குள்ளே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே இடுக்கி வச்சு அதுக்கு மேலே வந்து நம்ம பால் ஊற்றி வச்சுருக்க பாத்திரத்தை அப்படியே எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். இது ஜஸ்ட் ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னாலே இது பக்காவாக செட் ஆயிரும். அண்ட் நம்ம வச்சிருக்க பிளேட்டுக்கு மேலே கவர் ஆகிற மாதிரி ஒரு தட்டு வச்சுருங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம்ல, ஸோ அதெல்லாம் ஆவியாகி சீம்பால் மேலே வந்து பட்டுச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி கவரப் பண்ணி வைக்கிறோம். ஸோ சூப்பராக வெந்துருச்சு. மகி ரொம்ப ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டான். இதை கட் பண்ணும்போதே பாருங்களேன் எப்படி ஜெல்லி மாதிரி ஆடும். அண்ட் இதோட டேஸ்ட்டும் வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். நம்ம எது கூடவுமே ஒப்பிட முடியாது. இந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்லாம் சொல்லவே முடியாது. சீம்பால்னா சீம்பால் தான்.
நான் கன்ஃபார்ம் அடிச்சு சொல்கிறேன், இதை நீங்கள் ஒன்ஸ் சாப்பிட்டுட்டீங்கன்னா அகைன் இது எப்போ கிடைக்கும்னு கண்டிப்பாக வெயிட் பண்ணுவீங்க. ஸோ எங்களுக்கு கிடைச்சது. நீங்களும் பக்கத்தில் எங்கேயாவது மாடு இருந்ததுன்னா பால் கிடைக்காட்டியும் பரவாயில்ல, இந்த சீம்பால் மட்டும் ரேட் அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் முன்னாடியே பேசி வச்சு எப்படியாவது வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இது பாருங்களேன், எடுக்கவே முடியல, அவ்வளோ சாஃப்டாக வழுக்கிட்டு வழுக்கிட்டு போச்சு. ஸோ மகிக்கு வந்து கொடுத்தேன், அவனும் ஒரு செம்ம எக்ஸைட்டடாக சாப்பிட்டாரு.
நாங்கள் எல்லாருமே ரொம்பவுமே ஹாப்பி. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த சீம்பால் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.